ஆலத்தநெல்லி வந்துட்டிங்கன்னா அங்கேருந்து 5 ஸ்டார் பிரிக்ஸ்க்கு எதிர்த்தாப்புல இருக்குது. இது வந்து தோப்புரப்ப பள்ளி. இங்கே 3 மகன்கள் அடக்கப்பட்டிருக்காங்க. அவங்களுடைய இது ஆக்சுவலாக நான் இதுக்கு தான் போனேன். மொஹரம் 22 கந்திரி நினச்சிக்கிட்டு பார்த்தா மொஹரம் 20க்கே கந்திரி முடிஞ்சிருச்சுது. பேட்மேன் நகரில் வந்து இங்கே சிறப்பாக கந்திரி கொண்டாடிட்டு போகிறாங்களாம். வாய்ப்பு இருந்தால் எல்லோரும் போய் ஒரு வாட்டி பார்க்கலாம். இது பார்த்திங்கன்னா ரொம்ப பழமையானது இருக்கா. பக்கத்தில் ஒரு பழமையான பள்ளிவாசலும் இருக்குது. சிதிலமடைஞ்ச நிலைமையில தான் இருக்குது. இதை பார்க்குறவங்க அந்த ஊரில் இருக்கவங்க யாராவது முன்னோர்கள் வாழ்ந்தவங்கன்னா சவரமன்காரங்களும் ஏதாவது ஹெல்ப் இது பண்ணலாம் முயற்சி எடுத்தால். இதுதான் அந்த பழமையான பள்ளிவாசல். அந்த ஒரு கிளிப்பு காமிச்சிங்களே பார்த்தீங்களா, அதுதான். பிடிச்சதை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வலைக்கம் சலாம்.
முதல்ல பார்த்தது போன மொஹரம் மாதம் 9 மாதத்துக்கு முன்னாடி எடுத்த வீடியோ இது. இப்போ இஸ்மாயில் புகாரின்றவங்க இந்த பள்ளிவாசலில் எடுத்து கட்டுறாங்க, தர்கா எடுத்து கட்டுறாங்க. நம்ம பேட்மா நகரம், சூனாதபுரம், கேம்லாபாத் இங்கேருந்து புலம்பெயர்ந்தவங்க சவரமங்கலம் போன இடத்துல போனவங்கெல்லாம் இந்த பள்ளிவாசல் கட்டுறதுக்கு தங்களோட வண்ணம் நிதியுதவி, பொருள் உதவி கொடுத்தீங்களாக்கும் ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த பள்ளிவாசல் பார்த்தீங்களாக்கும் முன்னாடி வெள்ளத்தில் வந்துட்டு இங்கெல்லாம் தண்ணி வந்துடுச்சான். உங்களுக்கே தெரியும் சூனாதபுரத்தில் எவ்வளோ தண்ணி வரும்னு சொல்லிக்கிட்டு ஆற்றுல நடிச்சவங்க இப்போ கண்மா அவங்களெல்லாம் கேட்டிங்கன்னா தெரியும், அவங்க கதை சொல்லுவாங்க எப்படி தண்ணி வரும்னு சொல்லிட்டு. ஸோ அப்படி இந்த வாட்டி வெள்ளம் வந்ததுனால இங்கே எடுத்து பள்ளி தர்கா மேலே எடுத்து கட்டுறாங்க. கட்டும்போது பார்த்தீங்களாக்கும் இங்கேயே வயசானவங்க போகிறதுக்கு ரேம்ப் மாதிரி பாதை வச்சுருக்காங்க, இறங்குறதுக்கும் வச்சுருக்காங்க, படிக்கட்டும் வைக்கிறாங்க, தொழுகிறதுக்கு பள்ளிவாசல் கட்டுற தொழுவு பள்ளியும் இருக்குது, பாத்ரூம் போயிட்டு வரதுக்கு அதுக்கும் ஏற்பாடு பண்ணுறாங்க, எல்லாமே பண்ணுறாங்க. இது ஒரு நல்ல நல்ல அமல். இதில் நீங்களும் இல்லை தங்களால் முடிஞ்ச பங்களிப்பை கொடுத்து இதில் நீங்களும் பங்கு பெறணும்னு சொல்லி துவா செய்கிறேன். இப்போ இதில் வந்து இஸ்மாயில் பாயிலுடைய Gpay நம்பரும் கொடுத்துருக்கேன், அவருடைய பேங்க் அக்கௌண்ட் டீட்டெயில்ஸும் நான் இதில் கொடுக்குறேன். அதில் உங்களால் வேண்டது எவ்வளோ முடியுமோ அதிலும் கொடுத்தீங்களாக்கும் நம்ம முன்னோர் வாழ்ந்த பூமியில் மீண்டும் ஒரு புத்துயிர் பெறத்துக்கு வாய்ப்பு இருக்குது. எல்லோரும் போகிறதுக்கும் வரத்துக்கும் நமக்கும் அதுக்கு ஒரு நம்மளால் அடைஞ்ச ஒரு பங்களிப்பு முடிஞ்ச அளவுக்கு கொடுங்க. நான் எல்லாத்தையும் சொல்லலை, இந்த ஊரில் வாழ்ந்த அந்த ஊரை பற்றி தெரிஞ்சவங்க செய்யலாம், தாராளமாக செய்யலாம். இதில் வெள்ளிக்கிழமை மாதத்தில் ஒரு வெள்ளிக்கிழமை, மூணாவது வெள்ளிக்கிழமை வந்து திக்ரு மசாலா நடக்குது, அது ஒரு ஃபோட்டோ போட்டிருக்கோம். இது அதுக்கு அடித்த நோட்டீஸு, அதில் என்ன இருக்குன்னு நான் படித்து காமிக்கிறேன், அதையும் பாருங்கள்.
அவன் ராஜா விட்டு கண்ணுக்குட்டி ஒரு பொண்ணை பற்றியும் அக்கறை கிடையாது.
அஸ்ஸலாமு அலைக்கும். நமது முன்னோர்கள் வாழ்ந்த புண்ணிய பூமியான தோப்பிர் மகிழ்வண்ணபுரம் பள்ளிவாசல் மற்றும் பாபா ஃபக்ருதீன் ஒலி அவர்களின் தர்கா கட்டிடங்கள் பல வருடத்திற்கு முன்பு கட்டப்பட்டு தற்போது மிகவும் பழுதடைந்த மோசமான நிலையில் உள்ளது. மேற்படி தர்காவின் சுற்றுச்சுவரை அகற்றி புதிதாக சுவர் கட்டி அதன் அருகில் தொழுகைக்காக பக்கத்தில் கட்டிடம் கட்டி பயன்பாட்டிற்கு ஏற்பாடு செய்து முயற்சி செய்யப்பட்டுள்ளது. எனவே சமுதாய தனவந்தர்கள் மேற்படி கட்டிட வேலைக்கு தங்களால் ஆன இயன்ற அளவு பொருளுதவி செய்து அல்லாவின் நல்லருளை பெற்றுக்கொள்ள அன்பாய் வேண்டுகிறோம். குறிப்பு: ஒவ்வொரு ஆங்கில மாதமும் மூன்றாவது வெள்ளிக்கிழமை தோப்பூரில் வைத்து அசர் தொழுகைக்கு பின் திக்ரு மஜ்லிஸ் நடைபெற்று வருகிறது. இதில் ஊர் மக்களின் நலனுக்காகவும் உலக முஸ்லிம் நல்வாழ்விற்காகவும் துவா செய்யப்படுகிறது. இப்படிக்கு தர்கா ட்ரஸ்டிகள், தோப்பூர், பேட்மா நகரம். கீழ்கண்ட வங்கி கணக்கிற்கு பணம் அனுப்பலாம். வங்கியின் பெயர் மற்றும் அக்கவுண்ட் நம்பர் விவரம்: Canara Bank, Srivaikuntam, Ismail Buhari BM, account number 1117101021805, IFSC code CNRB0001117, Gpay number 9443059840.
இது நம்மளால் ஒரு சிறு முயற்சி. இதனால் அந்த ஊர் திருப்பி புத்துணர்ச்சி பெற்றால் அதுக்கு நம்மளும் பங்களிப்பு இருக்கும். முயற்சி.